நன்றி, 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 நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பாட்டாளி சொந்தங்கள் அனைவரும் நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் பேசி முடித்த பிறகுதான் அவரவர் இருக்கையிலிருந்து எழுந்திருக்க வேண்டும். அவர்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. அந்த உணவை பெற்றுக்கொண்டு அமைதியாக சாப்பிட்டு விட்டு செல்லுமாறு கேட்டுக்கொண்டு, தற்சமயம் நம்முடைய நீங்கள்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற பூம்புகார் மகளிர் மாநாட்டை எப்படியெல்லாம் நடத்த வேண்டும், இந்த தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் திருத்த வேண்டும், மதுவிலிருந்து மக்களை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும், மண்ணையும் மக்களையும் எந்த நேரத்திலும் உயிர் மூச்சு உள்ளவரை காப்பேன் என்று உங்கள் மத்தியிலே பல்வேறு கருத்துக்களை வழங்க இருக்கின்ற நம்முடைய குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள் கருத்துரை வழங்க இருக்கின்றார்கள்.
என் உயிரினும் மேலான, என் உயிரை விட மேலான பாட்டாளி சொந்தங்களே, மாவட்ட பொதுக்குழு மாநாடு போல் நம்முடைய மாவீரன் ம.க. ஸ்டாலின் அவருடைய கண்ணசைவிலே இவ்வளவு கூட்டம் எழுச்சி, ஒரு மிகப்பெரிய மாநாட்டை, சோழமண்டல மாநாட்டை நடத்தி, ஒரு மாநாடு என்றால் எப்படி நடத்த வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று ஒரு புதிய இலக்கணத்தை படைத்த மாவீரன் ஸ்டாலின். எனக்கு முன்னால் பேசி அமர்ந்திருக்கின்ற ஓய்வறியா உழைப்பாளி தியாகச்செம்மல் கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் கூத்தா அருள்மொழி, பொதுச் செயலாளர் முரளி சங்கர், திருக்கச்சூர் ஆறுமுகம், ஆசிரியர் சங்கத்தினுடைய தலைவர், மாநில தலைவர் பரந்தாமன், தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் முத்துக்குமார், தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், நம்முடைய ஐயர் சுப்பிரமணிய ஐயர், பானுமதி சத்யமூர்த்தி, உ. காசிநாதன், மாரிமுத்து, ராமச்சந்திரன், SP. Kumar, K.P. Subramanian, Thirugnanampillai, நிறைய பேர் இருக்கு, இவ்வளோ பேர் இருக்கு. அனைவருக்கும் இங்கே திரளாக வந்திருக்கின்ற நம்முடைய தலைவர் சொன்ன மாதிரி ஆக்கும் சக்தி, காக்கும் சக்தி, தீமைகளை அழிக்கும் சக்தியாக விளங்குகின்ற நம்முடைய தாய்மார்கள், பத்திரிகை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே எல்லோரும் மிக அருமையாக பேசினார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கையே அவர்களுக்கு கட்சியினருக்கு நாங்கள் இடுகின்ற கட்டளையே மக்களிடம் செல்லுங்கள், மக்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மக்களோடு மக்களாக வாழுங்கள், மக்கள் பிரச்சனைகளை தெரிந்து கொள்ளுங்கள், மக்களுக்காக பேசுங்கள், மக்களுக்கு பணி செய்வதே தன்னுடைய கடமையாக கொள்ளுங்கள் என்றுதான் நாங்கள் பயிற்சி கொடுக்கிறோம். அந்த வகையிலே பாட்டாளி மக்கள், பாட்டாளி மக்கள் இதில் பாடுபடாத மக்கள் யார்? எல்லாரும் பாடுபடுறாங்க, எல்லோரும் உழைக்கிறார்கள். நாட்டினுடைய வீட்டினுடைய.